Hey hello guys, welcome to bad story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஹண்டர் மூவிஸ் ப்ரெசென்ட்ல வெளிவந்த கூன்வார் சீக்னு சொல்லிட்டு எபிசோடு 8 தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் 1லேருந்து 7 வரைக்கும் நம்ம சேனல்லே போட்டாச்சுங்க. இன்றைக்கி நம்ம அது தொடர்ந்து அதனோட அடுத்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்ட் 1லேருந்து 7 வரைக்கும் பார்த்தா மட்டும்தான் இந்த 8வது பார்ட் உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். சரி ஓகே காய்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டன் ஆளவிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க காய்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வெப் சீரிஸோட ஸ்டார்டிங் சீனில் நம்ம ஊர் தலைவருடைய வீட்டை தாங்க காட்டுறாங்க. அங்கே பார்த்தோன்னா 3 ஊர் தலைவர் உட்காந்துட்டு இருக்கும் போது அங்கே பார்த்தோன்னா அவங்க பையன், அதுக்கப்புறம் அவங்க மருமகன், அதுக்கப்புறம் தலைவருடைய பொண்ணு, அதுக்கப்புறம் அந்த பொண்ணுடைய காதலன்னு சொல்லிட்டு எல்லாமே அங்கே இருக்காங்க. இப்போ அந்த தலைவருடைய பொண்ணு அவங்க அப்பா கிட்ட என்ன சொல்லுதுன்னா, அப்பா இவனோட பேரு ரிஷப்பா, இவனும் நானும் ஒன்றா தான் காலேஜில் படிக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது இப்போ அவங்க அப்பா என்ன கேட்குறான்னா, சரிம்மா யார் இவரு, என்ன விஷயமா கூப்பிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்கும் போது அதுக்கு அவ என்ன சொல்றானா, அப்பா நான் ரிஷப் கூட ரொம்ப நெருங்கி பழகுனதுனால எங்களுக்குள்ள காதல் வந்துச்சு, ஸோ நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு இவ சொல்லும் போது அதுக்கு அவங்க அப்பா என்ன சொல்றான்னா, இங்க பாரு மேகா, இந்த பையன் யாரு, என்ன ஊரு, என்ன ஆளுங்கன்னு சுத்தமா தெரியல, நீ எப்படி இவனை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு என்கிட்ட சொல்ற அப்படின்னு இவர் கேட்கும் போது அதுக்கு அந்த மேகா என்ன சொல்றானா, இங்க பாருங்கப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி இவர் ஒன்றும் சாதாரண குடும்பத்துல பிறக்கல, இவங்க ஊர்ல இவங்க பெரிய குடும்பம், அது மட்டும் இல்லாத இவர் ஒரு பெரிய கம்பெனியில வேலை பார்க்குறாரு, நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு அவ்வளோ தூரம் சம்பாதிக்கிறாரு, இவருக்கு சேலரியே ரொம்ப அதிகமாகவே வருது அப்படின்னு சொல்லும்போது உடனே இதை கேட்ட உடனே அவங்க அப்பாவுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்குங்க. இதை கேட்டு கொஞ்ச நேரம் யோசிச்ச அவரு அதுக்கப்புறம் சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் என்னம்மா, நீயும் ரொம்ப ஆசைப்பட்டுட்ட, என் பொண்ணு ஆசைப்பட்டதை நான் செய்யாம இருப்பேனா, உன்னுடைய கல்யாணத்துக்கு என்னுடைய முழு சம்மந்தம் அப்படின்னு இந்த ஊர் தலைவர் சொன்ன உடனே அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷப்படுறா. இப்ப சந்தோஷப்பட்டுட்டே இருக்கும் போது இப்ப அவர் பக்கத்துல இருந்த அந்த பொண்ணுடைய ஆள் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க மாமா, எங்களுடைய கல்யாணம் உங்க ஊர்ல தான் நடக்கணும், அது மட்டும் இல்லாத உங்க ஊருடைய சட்டத்திட்டத்தைப்படி நடக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அந்த ஊர் தலைவர் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் வேணாம்ப்பா, நீ வந்து நல்லா படிச்சிருக்க, நல்ல ஒரு பெரிய குடும்பம், ஸோ இந்த கல்யாணம் வந்து உங்க முறைப்படி உங்க ஊர்லயே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லும் போது பக்கத்துல இருந்த அவங்க ஊர் தலைவரும் அதுவும் சரிதானே, அண்ணன் சொல்ற மாதிரி உங்க ஊர்லயே நடக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே பக்கத்துல இருந்த அந்த பொண்ணு என்ன சொல்றேன்னா, இங்க பாருங்கப்பா, நீங்க ஏன் இப்படி சொல்றீங்கன்னு எனக்கு புரியுது, நான் சொல்றது நல்லா கேளுங்க, அவருக்கு இந்த ஊர்ல இந்த ஊர் முறைப்படி கல்யாணம் நடக்கணும்னு ஆசை, உங்களுக்கு என் மேல கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லி இவ கேட்கறா. உடனே அவங்க அப்பாவும் யோசிக்கிறாரு. என்ன விஷயம்னா, மாப்பிள்ளை பொண்ணு முதலிரவு அன்னைக்கு அந்த பொண்ணுக்கு மொத மொத ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும் போது அவ வழியில துடிக்கிற சத்தம் வெளியில கேட்கணும், அப்பதான் அவ கன்னி பொண்ணு நினைச்சிட்டு இந்த ஊர் மக்கள் அதை நினைச்சு சந்தோஷப்படுவாங்க. அப்படி அவ கத்தலைன்னா கண்டிப்பா இது ஒரு பெரிய தண்டனை அங்க கிடைக்கும். அதாவது அந்த பொண்ணு இந்த 3 ஊர் தலைவர் கூடயும் சேர்ந்து மேட்டர் பண்ணணும், அவ்வளவுதாங்க. அதனால தான் இந்த ஊர் தலைவர் யோசிக்கிறாரு. ஏன்னா தன்னுடைய பொண்ணு இதே மாதிரி ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு அவ சத்தம் போடலைன்னா தான் பொண்ணு கூடயே மேட்டர் பண்ற நிலைமை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இப்போ அந்த பொண்ணு என்ன சொல்றதுன்னா, அப்பா என் மேலே நம்பிக்கை வைங்கப்பா, நான் உங்கள் பொண்ணு, நான் அது மாதிரி எல்லாம் தப்பு பண்ண மாட்டேன், நம்ம ஊருடைய கட்டுப்பாடெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், ஸோ நம்ம ஊர் முறைப்படியே கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னு இவ சொல்லும் போது இப்போ அந்த கடைசி ஊர் தலைவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம பொண்ணு தான் சொல்லுது இல்லைன்னு அவ விருப்பப்படியே கல்யாணம் நடக்கட்டும், அவ தான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்றா இல்லையா, அவ எதுவுமே இது வரைக்கும் பண்ணது கிடையாதுன்னு, அதுக்கு ஏன் பயப்படுறீங்க, நம்ம சம்மதிச்சா மட்டும் போதும், அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு இவங்க சொன்னதுக்கப்புறம் இப்போ அந்த ஊர் தலைவர் என்ன சொன்னா, அப்பனா ஓகே, நம்ம ஊருடைய பழக்க வழக்கம்படி என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கட்டும். உடனே என்ன பண்றேன்னா ஊர் மக்கள் எல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு எல்லாமே இனிப்பு வழங்கி என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் சொல்லி தண்டோரம் போடுங்க அப்படி சொன்னதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க எல்லாமே ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன இந்த சீனை எப்படியே கட் பண்ணிட்டா இப்போ பார்த்தோன்னா நைட் டைம் தாங்க கட்டுறாங்க. இந்த ஊர் தலைவரோட பொண்ணை பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி ஆகி நிற்கிறா. அதாவது இவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு போல. இப்போ இவ ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு இவனுடைய ஹஸ்பண்ட் உள்ள வராரு. வந்தவர் இவ அழகை பார்த்து ரொம்ப மயங்கி போயிட்டு இப்போ அவகிட்ட வந்து என்ன சொல்றாருன்னா, என்னப்பா ரொம்ப நேரமா வெயிட் பண்றியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா இவ்வளவு நேரமா நீ என்ன பண்ண, இவ்வளவு நேரம் என்ன காக்க வச்சிருக்க, ஏன் இவ்வளவு லேட்டு அப்படின்னு இவ கேட்கும் போது அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் என்ன பண்றது, உங்களுடைய கிராமத்துல இருக்கிற ஆளுங்க எல்லாமே என்னை பிடிச்சி வச்சுட்டு அவங்க தான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு இவ்வளவு நேரம் எனக்கு கிளாஸ் எடுத்தாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் சரி ஓகே நீங்க சொன்ன மாதிரி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்குள்ளே இவ்வளவு நேரம் ஆச்சு அப்படின்னு இவர் சொல்றாரு. இதை கேட்ட உடனே அவ என்ன சொல்றான்னா, ஓ அப்படியா, அப்ப நான் எல்லா விஷயமும் கேட்டு தெரிஞ்சு வச்சுட்டீங்க, அப்போ உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நீ வேற, எனக்கு இதுக்கு முன்னாடி எல்லா விஷயமும் தெரியும், அதுதான் இவனுக்கு சொல்லியிருக்கானுங்க அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அவ என்ன சொல்றானா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, பசங்களுக்கு இந்த விஷயத்தை பத்தி தெரியுதோட பொண்ணுங்க நாங்க தான் நிறைய விஷயம் இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சு வச்சுப்போம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம், ஓ அப்படியா, எனக்கும் இது கொஞ்ச நாள் டவுட்டாக தான் இருந்துச்சு, ஆனா இப்போ நீ சொன்னதால அது எனக்கு கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு இவர் சொல்றாரு. உடனே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சரி நம்ம இப்படியே பேசிட்டே இருப்போமா இல்லை அடுத்தது என்னன்னு போய் பார்ப்போமா அப்படின்னு இவர் சொன்னதுக்கு அப்புறம் இப்போ அவர் என்ன பண்றாருன்னா அவருடைய கன்னத்தை வருட ஆரம்பிக்கிறாரு. உடனே அவ்வளோ வெக்கத்துல சிரிக்கும் போது இவர் என்ன பண்றாருன்னா அவளுடைய துணியை ஒன்று ஒன்றா கழட்ட ஆரம்பிக்கிறாரு. கழட்டிட்டே இருந்தவர் கொஞ்ச நேரமா அவளை போட்டு நல்லா வருடி அவளுக்கு செம்மையாவே மூடேத்துறாரு. அவளும் ஒரு கட்டத்துல தாங்க முடியாத மூட்ல இருக்கும் போது இப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கும் உனக்கு இருக்கிற இந்த காம உணர்ச்சியில சத்தம் வந்துடக்கூடாது, அதை யாராச்சும் கேட்டாங்கன்னா அது நம்மளுக்கு தான் கொஞ்சம் கூச்சமா இருக்கும், ஸோ உனக்கு ரொம்பவும் வரும்போது நான் ஒன்று பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவளோட துப்பட்டா எடுத்து அவளோட வாயை நல்ல இறுக்கமாக கட்டி விட்டுறாரு. கட்டி விட்டவர் என்ன பண்றாருன்னா அவளை முட்டி போட வச்சு பின்பக்கமாக சேர்ந்து வேற லெவலில் மேட்டர் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இப்படியே அவளை வச்சு வெறித்தனமாக குத்தும் போது அவளுக்கு வலி அதிகமாகவே இருக்குங்க. ஸோ வலி இருந்தாலும் அவளால் கத்த முடியாது, ஏன்னா இவர் தான் வாயில துணி வச்சு அடைச்சிட்டார் இல்லையா, அதனால அவ கத்தாம அதை ரொம்பவும் தாங்கிட்டே இருக்கும் போது இதே டைம்ல வெளியில தாங்க காட்டுறாங்க.
இந்த ஊர் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளேருந்து சத்தம் வருமா வராதான்னு சொல்லிட்டு காதை வச்சு கேட்டுட்டு இருக்காங்க. பத்தாதுக்கு அந்த பொண்ணுடைய அப்பாவான அந்த ஊர் தலைவர் வெளியே தான் நின்றுட்டு இருக்காரு. என்னடா இவ்வளோ நேரம் ஆகுது இன்னும் சத்தமே வரல அப்படின்னு சொல்லி அவர் பதட்டமாக இருக்கும் போது இந்த ஊர் மக்களும் அவரை ஒரு மாதிரியாகவே பார்த்துட்டு இருக்காங்க. உள்ள பார்த்தோன்னா அந்த மாப்பிள்ளை சும்மா சொல்லக்கூடாதுங்க, அந்த பொண்ணை வச்சு செம்மையாகவே பண்ணிட்டு இருப்பாரு. இந்த சீன்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா ஒரு 10-15 நிமிஷத்துக்கு மேலே போகிற மாதிரி வெறித்தனமாக எடுத்திருப்பாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்க. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் உள்ள மேட்ரு பண்ணிட்டே இருக்கும்போது இப்போ வெளியில தாங்க காட்டுறாங்க. இந்த ஊர் தலைவருக்கு செம்மையா பயப்படவும் ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா அவ சத்தம் போட்டால் தானே, அவ இது வரைக்கும் யாரு கூட மேட்ரு பண்ணல, அவ ஒரு வெர்ஜன், அது மட்டும் இல்லாத நம்மளுடைய மானமும் தப்பிக்கும்னு சொல்லி ஒரு பயந்துட்டே இருக்கும்போது இப்போ அங்கே உட்காந்துருந்த அந்த ஊர் மக்கள்ல ஒரு கிழவி என்ன சொல்லுதுன்னா, ஆஹா இப்போ உள்ள மேட்ரு முடிச்சு லைட்டும் ஆஃப் பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் எங்கே சத்தம் வரப்போகுது, எனக்கு தெரிஞ்சு இந்த ஊர் தலைவரோட பொண்ணு கன்னி பொண்ணு கிடையாது போல, அவளும் வேற எவன் கூட போயிருக்கா போல அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஊர் தலைவரோட முகத்தை பார்க்கணுமே, பார்க்கறதுக்கு ரொம்ப பாவமாக இருக்கும், அந்த அளவுக்கு செம்ம கோவம். இப்போ அங்கே உட்காந்துருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளோ நாளாக ஊர் மக்களுக்கெல்லாம் தீர்ப்பு சொல்லிட்டு இருந்தவர் இப்போ தன்னுடைய பொண்ணுக்கு என்ன தீர்ப்பு சொல்ல போறாருன்னு தெரியலையே, அது நம்ம நாளைக்கு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த எபிசோட முடிச்சிருப்பாங்க. இன்னும் இது 2 எபிசோடு தாங்க இருக்கு. அப்பப்போ இதனுடைய எபிசோடு போட்டு இந்த வெப் சீரிஸை முடிச்சிடறேன். கூடிய சீக்கிரத்தில் வேற ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இதில் வீடியோ வரலன்னா கண்டிப்பாக மிஸ்டர் பஜனை 2.0 வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதையும் மறக்காமல் செக் பண்ணுங்க. அதுலேயும் நல்ல நல்ல வீடியோ தான் போட்டுட்டு இருக்கேன். சரி ஓகே காய்ஸ், இத்துடன் விடைபெறுவது நான் உங்கள் mister PJ. Thank you guys.